இப்ப பேச போற இயற்கை மற்றும் யோகா மருத்துவர் எல் கௌதம் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்கலாமே.
இப்போ பெண்களை வந்து பார்த்தோம்னா எத்தனை பேர் வந்து டெய்லி அவங்க காலையில் ஒரு எட்டுலேருந்து ஒம்பது மணிக்குள்ளார அவங்களோட காலை உணவுகள் எடுத்துக்கிறாங்க, இல்லை காய்கறி சத்துக்கள் நிறைந்த உணவுகளை யார் எடுத்துக்கிறாங்க? இது எதுவுமே அவங்க எடுத்துக்காதனால என்ன ஆகுது அப்படின்னா அவங்களோட மந்த்லி சைக்கிள் டேட் வந்து டிலே ஆகிட்டே போகுது. இது வந்து ஒவ்வொரு மாதமும் தள்ளி போகிறனால என்ன ஆகும்னா ஆஃப்டர் மேரேஜ் Infertility வரத்துக்கான மிகப்பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தான் தள்ளி போகும். ஆனால் அது காரணம் என்னன்னா அவங்க எடுத்துக்கக்கூடிய உணவுகள், காய்கறி பழங்கள் எடுத்துக்காம அவங்க அதிக அளவில் fried foods, spicy food, chicken இந்த மாதிரி அதிகமாக சாப்பிடும்போது என்ன ஆகும்னா கோழிகளுக்குன்னு ஒரு வாழ்வாதாரம் இருக்குது, கோழிங்களுக்குன்னு ஒரு வளர்ச்சி இருக்குது. அந்த வளர்ச்சியெல்லாம் மீறி ஊசி போட்டு பக்குவப்படுத்தப்பட்டு அதோட ஜெனட்டிக் நேச்சரை மாறி வரக்கூடிய சிக்கனாவோ எடுத்துக்கிட்டு வந்துடும். இப்போ நம்ம அந்த சிக்கனை நம்ம எடுக்கும்போது என்ன ஆகும்னா நம்ம உடம்புக்குள்ளார நம்ம முன்னோர்களில் இருந்து வரப்பட்ட ஜெனட்டிக் nature என்ன ஆகும்னா இதை ரெகுலராக எடுக்கிறது மூலயமா மாற்றமாகி கொடுக்கும். என்னோட ஜெனரேஷனில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தோம்னா பதினாறு வயசு பதினெட்டு வயசுலேயே முட்டி வலி வருது. எங்கள் அம்மா வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை செஞ்சு டயர்டாகாமல் நைட்டு கூட சமைச்சிட்டு படுப்பாங்க. ஆனால் இப்போ இருக்க பெண்களை பார்த்தீங்க அப்படின்னா கூட்டினதுக்கு அப்புறமே டயர்டாயிருவாங்க. ரெண்டு குடம் தண்ணியை முழுசாக எடுக்க முடியல. அப்போது அடுத்த ஜெனரேஷனுக்குன்னு நம்ம கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு உயிரை வந்து அழிச்சுக்கிட்டே வரோம். இந்த நேரங்களில் நம்ம பிள்ளைகளை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபோர்ஸ் பண்ணாமல் டேஸ்டி ஃபுட்டாக கூட நம்ம கன்வெர்ட் பண்ணி கொடுக்கலாம். ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதுக்கு தயக்கமாக இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு மூணு தடவைனாச்சும் ஜூஸஸ் எடுத்துக்கணும். என்ன மாதிரி ஜூஸஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னா ஐஸ் போடாமல் சுகர் போடாமல் எந்தெந்த இடத்துலலாம் இனிப்பு தேவைப்படுதோ அந்தந்த இடத்துலலாம் வந்துட்டு தேன் கலந்து ஜூஸை வந்து எடுத்துக்கணும். ஜூஸில் பால் கலக்கக்கூடாது, சுகர் கலக்கக்கூடாது, ஈவன் தண்ணி கூட மினிமலாக தான் நீங்கள் எடுத்துக்கணும், ஐஸும் சேர்க்கக்கூடாது. இந்த ஜூஸஸை ரெகுலராக ஒரு நாளைக்கு மூணு தடவை எடுக்கும்போது அப்சார்ப்ஷன் கெப்பாசிட்டி வந்து அதிகமாகும். ஒரு முலாம்பழம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த முலாம்பழம் வயிற்றுக்கு ஆகச்சிறந்த மிகப்பெரிய மருந்தாக வருது. எந்த ஒரு அல்சர் கண்டிஷனாக இருந்தாலுமே முலாம்பழம் வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். திராட்சை, இந்த திராட்சையில் இருக்கக்கூடிய சீடில் வந்து anti bacterial, anti oxidant capacity வந்து அதிகமாக இருக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னா பெண்களில் மந்த்லி சைக்கிளில் ப்ராப்பராக எலிமினேட் ஆகாமல் இருக்கக்கூடிய பிளட் செல்ஸை வந்து என்ன பண்ணும்னா எலிமினேட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல சக்தியை வந்து நம்ம உடம்புக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம உடம்புல வரக்கூடிய கெட்டதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கான சக்தியை கொடுக்கறதுக்கு இந்த பழங்கள் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். அப்போ பெண்கள் எடுத்துக்கக்கூடிய மிக முக்கியமான பழங்கள்னால் என்னென்ன பழம் அப்படின்னு பார்த்தோம்னா பைனாப்பிள், ரெண்டாவது திராட்சை, மூணாவது கொய்யா, நாலாவது முலாம்பழம். இந்த நாலு பழத்தையுமே ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பழமாக நாலு மணி நேரம் கேப்பில் ரெகுலராக ஜூஸ் எடுத்துக்கிட்டே வந்தாங்க தேன் கலந்து அப்படின்னா அவங்க வியாதி வந்துச்சோ இல்லையோ வியாதி வராமல் அவங்க உடம்ப பார்த்துக்கிறதுக்கு ஒரு சிறந்த ஒரு விஷயமா அமையும்.